உங்களோட குழந்தை திடீரென்று ரெஸ்பாண்ட் பண்ணாம இல்லை மூச்சு எடுக்காம போனா என்ன செய்வாங்கன்னு தான் இன்னைக்கு நான் சொல்லித் தர போறேன். அதுக்கு நாங்க வெளியால மூச்சு கொடுத்து அதே நேரம் அவங்களோட நெஞ்சை அமர்த்தி எப்படி நாங்க அவங்கள வந்து ரிகவர் பண்றது நான் சொல்லி தர போறேன். இதுக்கு நாங்க இங்கிலீஷ்ல சிபிஆர், கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் சொல்லுவோம். இதுல முதலாவது ஸ்டெப் தான் டேஞ்சர் இருக்கான்னு நாங்க பார்க்கணும். இந்த டேஞ்சர்ன்றது பாபாக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் டேஞ்சர் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க உங்களை வந்து டேஞ்சருக்கு உட்படுத்தீங்கன்னு சொன்னா பாபாவை காப்பாத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ உதாரணத்துக்கு பாபாவுக்கு வந்து எங்கேயாவது ரோட்ல விழுந்து இப்படி ஆகலாம், இல்லாட்டி ஏதாவது எலக்ட்ரிக்யூட் ஆகி அதால இப்படி ஆகலாம். ஸோ முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து பாபாவை நாங்க ஒரு சேஃபான இடத்துக்கு கொண்டு போறது தான் முதலாவது ஸ்டெப்பா இருக்கும். இரண்டாவது ஸ்டெப் தான் பாபா ரெஸ்பாண்ட் பண்றாங்களான்னு பார்க்கணும். அதுக்கு நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா உடனே போய் பாபாவை தட்டி சத்தம் போட்டு பாபா ரெஸ்பாண்ட் பண்ணாங்களான்னு பார்க்கணும். பாபா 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 எழும்புங்க, பாபா பாபா எழும்புங்க. இந்த மாதிரி நாங்க செய்யும் போது பாபா ரெஸ்பாண்ட் பண்ணி எழும்பி இருமி ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு நல்லா. அப்படி பண்ணாட்டிக்கு நாங்க அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுவோம். அப்படி பாபா ரெஸ்பாண்ட் பண்ணாட்டிக்கு அடுத்தது நாங்க உதவிக்கு கூப்பிடணும். அதுக்கு நாங்க உட உடனே ஹெல்ப் ஹெல்ப் பண்ணி கூப்பிட்டு அதே நேரம் நாங்க கால் பண்ணணும் ஆம்புலன்ஸ்க்கு. அதுக்கு நாங்கள் பத்தொன்பது தொண்ணூறு ரெண்டு நம்பருக்கு கூப்பிட்டு உதவிக்கு நாங்க உடனே கால் பண்ணுவோம். அடுத்த ஸ்டெப் தான் பபான மூச்சுக்குழாயை ஓப்பன் பண்ண போறோம். அதுக்கு முதலாவது நம்ம பபாவை வந்து நல்ல ஒரு ஃப்ளாட்டான ஹார்டான சர்ஃபேஸ்ல வந்து வைக்கணும். அது நிலமா இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மேசையா இருந்தாலும் சரி, ஆனால் மெத்த மாதிரியான சாஃப்டான சர்ஃபேஸ்ல வச்சா அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து செய்யும் போது எஃபிஷியண்டா வந்து வேலை செய்யாது. அதுக்காக முதலாவது நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா பபான நெத்தியில கையை வச்சு தலையை கொஞ்சம் உயர்த்த போறோம். இப்படி உயர்த்தி ஒரு வயசுக்கு குறைஞ்ச பபாண்டா அப்படி உயர்த்தும் போது அவங்களோட இந்த முகமும் அவங்களோட இந்த இந்த சர்ஃபஸும் வந்து ஒன்று கொண்டு சமாந்தரமா இருக்கும். இதுவே கொஞ்சம் பெரிய பபான்னு சொன்னா, ஒரு வயசுக்கு மேற்பட்ட பபான்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கூட உயர்த்துவோம். அடுத்த ஸ்டெப் வந்து நாடிக்கு கீழே கையை வச்சு அவங்களோட நாடியை வந்து கொஞ்சம் உயர்த்த போறோம். இப்போ வந்து நாங்கள் வடிவை அவங்க பார்க்கலாம், அவங்களோட மூச்சுக்குழாய் வந்து நல்லா திறந்திருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு வாயில ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டா எடுக்கலுமென்னு நீங்க நினைச்சீங்கன்னா மட்டும் உங்களோட கையை விட்டு அந்த பொருளை வந்து வெளியில எடுக்கணும். அப்படி அப்படி உங்களுக்கு தெரியாட்டிக்கு ஒன்றும் இல்லாட்டிக்கு உள்ளுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா பிளைண்டா வந்து உங்களோட கையை உள்ளுக்க விட்டு பிளைண்டா எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னா உள்ளுக்கு எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா இப்படி எடுக்கும் போது இன்னும் உள்ளுக்கு தள்ளுறதுக்குரிய ரிஸ்க் வந்து கூடவே இருக்கு.
அடுத்த ஸ்டெப் தான் பாபா மூச்சு எடுக்கிறாங்களா இல்லையான்றதை நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கு முதலாவது நாங்கள் அவங்க செஸ்ட்டை பார்ப்போம். செஸ்ட்ல வந்து மேலே எலும்பி இறங்குதா, செஸ்ட் வந்து மூவ் பண்ணுதான்னு பார்க்க போறோம். ரெண்டாவது வந்து நாங்கள் எங்க காதை வச்சு கேக்குதான்னு பார்க்க போறோம். அதே நேரம் இப்படி வைக்கும் போது பாபா மூச்சு எடுக்கிறது உங்களோட கன்னத்துல பட்டு நீங்க உணர்வீங்களான்னு பார்க்கணும். அப்படி மூச்சு வராட்டிக்கு இல்லாட்டி பாபா எடுக்கிற மூச்சு வந்து ஒழுங்கு இல்லாம ஸ்லோவா வந்துச்சுன்னு சொன்னாலும் நாங்க வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். இந்த நேரத்துல நாங்க நாடி பார்த்து அப்படி மினக்கிட்டு கொண்டு இருக்க இயலாது. அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்க போவோம். அடுத்த ஸ்டெப் தான் நாங்க பாபாக்கு வந்து மூச்சு கொடுப்போம். ஒரு வயசுக்கு குறைஞ்ச பபான்னா நாங்க எங்களோட வாயால பபாண்ட வாய் மூக்கு ரெண்டையும் சேர்த்து நல்லா சீல் பண்ணி நல்ல ஒரு அதுக்கு முதல் நாங்க நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்துட்டு எங்களோட வாயால பபாண்ட வாயை மூக்கு ரெண்டையும் சேர்த்து சீல் பண்ணி நல்லா மூச்சு கொடுப்போம். இது ஒரு வயசுக்கு மேற்பட்ட பாபா இருந்துச்சுன்னு சொன்னா மூக்கை விட்டுட்டு வாய்க்கு மட்டும் நல்லா நாங்க எங்களோட வாயால சீல் பண்ணி நல்லா மூச்சு கொடுப்போம். மூச்சு கொடுத்தா பிறகு பாபா ரெஸ்பாண்ட் பண்ணாங்களா இல்லையான்னு பார்க்கணும். இப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாட்டிக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போக போறோம். அதுதான் செஸ்ட் காம்ப்ரெஷன். அதாவது உங்களோட கையால நாங்கள் வெளியால பபான நெஞ்ச அமர்த்த போறோம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் எங்க செய்யணுன்றதை நான் காட்டுறேன். இது பபான நிப்பிள்ஸ் ரெண்டும் பார்க்குறோம். நிப்பிள்ஸ் ரெண்டை ஒரு கோடு மாதிரி கீறினோம்னு சொன்னா அதுல நடுவில் நடுவில் வர இடத்துக்கு கொஞ்சம் கீழே நாங்கள் கொடுக்க போறோம். இந்த இடத்துல ஒரு எலும்பு ஒன்று இருக்கும். நாங்கள் இதை பிரெஸ்ட் போன்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே தான் நாங்கள் அமர்த்த போறோம். இது ஒரு வயசுக்கு குறைஞ்ச சின்ன பாபாவாக இருந்தால் அப்படி ரெண்டு விரல் எடுத்து அந்த இடத்தை கண்டுபிடிச்சிட்டு அதுல வந்து நாங்கள் இப்படி அமர்த்த போறோம். அமர்த்தேக்குள்ள கீழே நல்லா அமரணும். அவங்களோட அவங்களோட இந்த திக்னஸ் வந்து மூன்றில் ஒரு பங்காச்சு கீழே வந்து அமர்த்தப்பட வேணும். இப்படி கொடுக்கும்போது நாங்கள் இப்படி வேகமாக கொடுக்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. ஒரு வயசுக்கு மேற்பட்ட கொஞ்சம் பெரிய பாபாவா இருந்தாங்கன்னு சொன்னா நாங்கள் ரெண்டு கையையும் வச்சு அதே இடத்துல ரெண்டு கையையும் வச்சு இப்படி கொடுப்போம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு. இதே மாதிரி நீங்க செஸ்ட் காம்ப்ரெஷனையும் மூச்சையும் முப்பதுக்கு ரெண்டு ரெண்டு படி உங்களுக்கு ஹெல்ப் வரும் வரைக்குமோ அல்லது ஆம்புலன்ஸ் வரும் வரைக்குமோ அல்லது பாபா ரெஸ்பாண்ட் பண்ணும் வரைக்குமோ கண்டினியூஸாக கொடுத்துக்கொண்டு இருக்கணும்.
அதே நேரம் இப்போ நான் ஒருக்கா சொன்னதை வச்சு உங்களுக்கு இது ஞாபகம் நிற்காது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு சின்ன வீட்டு சின்ன பாபா இருக்கிறாங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு பொம்மையை அல்லது ஒரு டோல் ஏதாவது வச்சு நீங்க இதை மாதிரி அடிக்கடி யோசிச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அப்பதான் ஏதாவது ஒரு நேரத்துல உங்களோட பாபாக்கு ஏதாவது டேஞ்சர் வந்து இப்படி இதுக்கு த- இதுக்கான தேவை வந்துச்சுன்னு சொன்னா உங்களால உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி உங்களால உடனே ஹெல்ப் வந்து பண்ண முடியும். Thank you.